ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. பரபிரம்ம ருத்ரகாயத்ரி ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது கடக லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். இப்போ அக்டோபர் 12 முதல் அக்டோபர் 21 வரை. முதல் நாளான அக்டோபர் 12 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:36 வரைக்கும் மிருகசிரீஷ நட்சத்திரம், அதற்கு மேல் திருவாதிரை நட்சத்திரம். 12ஆம் வீட்டில் சந்திரன். கொஞ்சம் செலவுகள், அசதிகள், அலைச்சல்கள் இருந்தாலும் கூட இந்த செவ்வாயினுடைய பலம் என்பது ஒரு வீடு சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது, தொழில் அனைத்து விதமான உழைப்பு வேலை சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நல்லது பணம். பட் என்ன அப்படின்னா நமக்கு 8ல் இருக்கார் ராகு. இப்போ இந்த ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறனாலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறனாலையும் நமக்கு குருவும் 12ஆம் வீட்டில் இருக்கிறனாலையும் புது காரியங்களை இன்றைக்கி அவாய்ட் பண்ணிக்கோங்க. போக்குவரத்து, பிரயாணங்கள், உறவுகள்கிட்ட பேச்சு வார்த்தைகள் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்மூத்தாக பண்ணிக்கணும், ரிஸ்க் இல்லாமல் பண்ணிக்கணும், கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். அக்டோபர் 13ஆம் தேதி திங்கட்கிழமை 12:26 நண்பகல்லிருந்து புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். இப்போ 12ல் இருக்கிற குரு தான், ஆனால் கொஞ்சம் பாதிப்பு கம்மி, ஓரளவுக்கு விரயத்தை கட்டுப்படுத்திடலாம். மட்டுமல்ல நமக்கு ஒரு மாதிரி சனி 9ல் குருவை போல செயல்படுறதுனால ஒரு புதிய திருப்பங்கள், புதிய அறிவுரைகள், புதிய வழிகாட்டிகள், பெரியவர்களுடைய ஆதரவு, ஒருத்தருடைய சப்போர்ட் இதெல்லாம் கிடைக்கும். மொத்தத்தில் இது பெருசாக லாபம் இல்லைன்னாலும் பெருசாக கஷ்ட நஷ்டத்தை கொடுக்காம இந்த நாள் போயிடும். அக்டோபர் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் 11:53 முதல் பூச நட்சத்திரம். இப்போ நம்ம லக்னத்துக்கே சந்திரன் வந்துடுறாரு, சனியை போல செயல்படுகிறாரு. இப்போ இது இன்னைக்கு சனியினுடைய நட்சத்திரங்கிறதுனால நம்ம கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். கொஞ்சம் வேலையில் ஒரு ஃப்ரீனஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு வேலையிலிருந்து ரிலீவ் ஆக வேண்டி வந்துடும். ஒரு சில பேருக்கு வேலை முயற்சி பண்ணவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்து கிடைக்காம போயிடும். அது இல்லாமல் இன்னைக்கு இந்த சனியும் குருவை 12ல் இருக்கிற குருவை போல செயல்படுறது அவ்வளோ சிறப்பில்லை. சுப செலவுகள் அல்லது பிரயாண செலவுகள், நீண்ட தூர பிரயாணமாக போகிறது இது மாதிரி இருக்கிறது, அல்லது வெளிநாட்டில் இருக்கவங்க வெளிநாட்டு வேலையில் கஷ்டங்களை அனுபவிக்கிறதுன்னு கணக்கு. அக்டோபர் 15ஆம் தேதி புதன்கிழமை 11:59 முதல் ஆயில்யம் நட்சத்திரம்.
அதாவது புதனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் சந்திரன் இருக்கார், புதனை போல செயல்படுகிறார். இந்த புதன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, உபநட்சத்திரம் சந்திரனாகவும் செவ்வாயாகவும் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கவங்களுக்கு சிறப்பு. மற்றும் வீட்டில் ஏதாவது பொருள் உற்பத்தி சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இது மாதிரி இருக்கவங்களுக்கும் நல்லது பண்ணும். இப்போ டீச்சராக இருக்காங்க, ஒரு அரசு அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இது வந்து சிறப்பை கொடுக்கும். ஏன்னா புதன் அப்படிங்கிறது வந்து நமக்கு புதனுடைய அமைப்பு ராகுவை போல செயல்படக்கூடிய அமைப்பு. மற்றும் உபநட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பங்கு கொடுக்குது. அதில் வந்து சந்திரனும் செவ்வாயும் வர்றது வந்து ஒரு கௌரவத்தை நிலைநாட்டுற மாதிரி இருக்குது. கஷ்டப்பட்டாலும் நமக்கு அதனால் ஒரு பாராட்டு கிடைச்சதே அப்படின்னு இந்த நாள் இருக்குது. அக்டோபர் 16ஆம் தேதி வியாழக்கிழமை நண்பகல் 12:41 மக நட்சத்திரம். 2ஆம் இடத்துல சந்திரன் போகிறாரு. அப்போ தனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு தான். கேதுவும் அங்கேயே தனஸ்தானத்திலே இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். வாக்கு, பேச்சு, அதனால் ஒரு நல்ல மதிப்பு மாற்றம் ஏற்படும், ஆதாயம் இருக்கும். 9ல் இருக்கிற சனி நமக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு மாற்று சிந்தனைகளை வந்து நெறிப்படுத்துறதுக்கு உதவுவார். புது ஐடியா இருக்குது, அந்த புது ஐடியாவை ஒரு ப்ராஜெக்டே இருக்குன்னா அந்த புது ஐடியாவை செயல்படுத்துறதுக்கு ஒரு சப்போர்ட்டு சூழல் உண்டாகும். அக்டோபர் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நண்பகல் 1:57 பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் 3ஆம் வீட்டில் இருக்கார். மற்றும் நண்பகல் 12:05 சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுகிறார். லக்னாதிபதியினுடைய சாரம் வாங்குகிறார். இப்போ சந்திரன் 2ஆம் வீட்டில் இருந்தாலும் சுக்கிரன் சந்திரனாக செயல்படுறதுனால இன்றைக்கி வந்து ஒரு நார்மலாக போய்கிட்டு இருக்கும். உறவுகளுக்கு நல்லாயிருக்கும், ஒரு சிறு பிரயாணங்களுக்கு நல்லாயிருக்கும், ஐடி லைனில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க கமிஷன் துறைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அக்டோபர் 18 சனிக்கிழமை 3:41 உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனும் 4ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாயை போலவும் புதனை போலவும் பலன் தரும்போது இந்த 3 கிரகங்களுமே பவர்ஃபுல்லாக வேலை செய்யுது. தொழில் ஸ்தானத்துக்கு பங்கமில்லாமல் பார்த்துக்குது, பதவி புகழ் கௌரவத்தை கொடுக்குது, உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நன்மைகளை கொடுக்குது. அனைத்து விதமான தொழில் பலத்தையும் இன்னைக்கு நாம் டெவலப் பண்ணிக்கலாம். அக்டோபர் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:49 அஸ்த நட்சத்திரம். இப்போ வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கலாம், ஒரு வழிபாடு செய்யலாம்.
சொந்த பந்தங்களோட சந்தோஷமாக இருக்கலாம். குழந்தைகள் மற்றும் கூட பிறந்தவங்களோட மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது டீல் பண்ணலாம். கம்யூனிகேஷன் வகையில் தொடர்புகள் நல்லா இருக்கும். சிறு பிரயாணம் போயிட்டு வரலாம். அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த அஸ்த நட்சத்திரம் இரவு 8:16 வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே தான் சித்திரை நட்சத்திரம் தொடங்குது. அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை இந்த சித்திரை நட்சத்திரம் இரவு 10:58 வரைக்கும் இருக்குது. இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம் நமக்கு குருவை போல செயல்படுகிறது, புதனை போல செயல்படுகிறது, கேதுவை போல செயல்படுகிறது. அப்படிங்கும்போது எல்லாமே பொருள் சார்ந்த நன்மைகள் தான். ஆனால் வீட்டில் உறவுகள் அப்படின்னு வரும்போது இதெல்லாம் கொஞ்சம் ஈகோவை காமிச்சிக்கிட்டு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கிட்டு இருக்கும். ஒரு சமரசமாக ஒரு அன்பாக ஆதரவாக பேசுகிறதுல நிறைய சூழ்நிலை இடர்பாடுகள் இருக்கும், தடைகள் இருக்கும். அதனால் அப்புறம் ஒரு குழந்தையே கூட ஏதாவது ஒன்று ஒரு புகாரை சொல்லிக்கிட்டு ஒரு பிரச்சனையை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் டிஸ்டர்ப் ஆகும் இல்லையா? அதனால் ஒருவருக்கொருவர் என்ஜாய்மெண்ட் இல்லாமல் அவங்கவுங்களுடைய வேலை வாய்ப்புகள்லையும் தொழில் வாய்ப்புகள்லையும், இப்போ குழந்தையாக இருந்தால் மாணவனாக இருந்தால் படிப்பு காரியங்கள்லையும் நல்லா டெவலப் பண்ணி கொடுத்துரும். அதனால் இது உறவுக்கு சரியில்லை, ஆனால் பொருளுக்கும் பொருள் சம்பாத்தியத்துக்கும் தொழிலுக்கும் உத்தியோகத்துக்கும் மிகச் சிறப்பான நாளாக இங்கே அமைகிறது. இன்றைக்கு இந்த 10 நாட்களில் பொறுத்த வரைக்கும் கடகலக்கணத்தில் நமக்கு 8ல் இருக்கிற ராகு 12ல் இருக்கிற குருங்கிறது ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்துக்கணும். ஆரம்பத்தில் இந்த 12ஆம் தேதி ஆரம்பிக்கும்போது நம்ம நட்சத்திரமே பார்த்திங்கன்னா செவ்வாய் ராகு நட்சத்திரத்தில் தான் தொடங்குது. அந்த 2 நாளில் இந்த 8, 12 கொஞ்சம் வேலை செய்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.